Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம படித்த இந்த நற்செய்தி வாசகம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பழக்கமான ஒரு வாசகம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு நாசரேத்துக்கு வருகிறார். தொழுகை கூடத்தில் கற்பிக்கிறார். இயேசுவை பற்றி கமெண்ட்ஸ் பாஸ் பண்றாங்க. அது பின்பாக இயேசு சொந்த ஊர் இறைவாக்கினருக்கு மதிப்பில்லை அப்படின்னு சொல்றார். அதன் பின்பாக அங்கே எந்த விதமான அற்புதங்களையும் அவர் செய்யலை. இதுதான் வாசகம். இந்த வாசகத்தில் இருந்து என்ன ஒரு பெருசாக நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள முடியும்? ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக இதில் புரியாமல் இதில் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமானது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த நிகழ்ச்சி ரொம்ப தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வில் இருந்து இயேசு அவர் ஊருக்கு போன அந்த நிகழ்வு, அங்கே நடந்த சம்பவங்கள், இதில் இருந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன எடுத்துக்கொள்ள முடியும் அப்படி யோசிக்கிற போது ஒரு மூன்று காரியங்கள் இந்த வாசகத்தில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, ஆண்டவர் இயேசு ரொம்ப நாள் கழிச்சு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். சொந்த ஊருக்கு போகிறது எல்லாருக்குமே பிடிக்கும். சொந்த ஊருக்கு செல்வது எல்லாருக்குமே பிடிக்கும். சில சமயத்தில் நாம் சின்ன வயசுல இருந்து அந்த ஊரை விட்டு இங்கே வந்துட்டு இங்கே ரொம்ப நாள் இருக்கிறோம் அப்படின்னா சொந்த ஊரினுடைய அருமை நமக்கு தெரியாது. ஆனால் நாம் நன்றாக வளர்ந்து அங்கே நிறைய ஆண்டுகளை கழித்து அந்த ஊர், அந்த கிராமம், அந்த மக்கள் எல்லாரும் நமக்கு தெரிந்த பின்பு அதன் பின்பாக இன்னொரு இடத்துக்கு நாம் செல்கிற போது நமக்கு எப்போதுமே மீண்டும் சொந்த ஊருக்கு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதான் ஒரு பாட்டில் கூட சொல்லியிருக்காங்க, என்னதான் சொர்க்கமாக இருந்தாலும் நம்ம ஊர் போல வருமா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் இந்த வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாகவே தெரியும். என்னதான் இங்கே வசதி வாய்ப்பு இருந்தாலும் நம்ம ஊருக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மகிழ்ச்சி கிடைக்காது. இப்போ அதை விடுவோம். ஒரு சில பேருக்கு சொந்த ஊருக்கு போக பிடிக்காது. சொந்த ஊருக்கு போக பிடிக்காது. ஏனென்றால் அங்கே இருந்து நாம் ஒரு துன்பமான அல்லது ஒரு நெருக்கடியான அல்லது ஒரு அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு நம்ம அந்த ஊரை விட்டு வெளியே வந்திருப்போம். இனிமேல் அந்த ஊருக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு வந்திருப்போம். அவர்கள் சொந்த ஊருக்கு போக விருப்பப்பட மாட்டார்கள். ரெண்டு விஷயம் இருக்கு. நமக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கிறது, அங்கே நம்ம வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், அன்பு கிடைத்திருக்கு, நல்ல மக்கள், போறதுக்கு பிடிக்கும். அங்கே இருக்கிறவர்களை நமக்கு பிடிக்கல என்றால் அது என்னதான் வளமையான ஊர் செழுமையான ஊராக இருந்தாலும் கூட நம்ம அங்கே போகிறதுக்கு பிடிக்காது. ஏன்னா அங்கே இருக்கிறவர்கள் நமக்கு பிடிக்காதவர்கள். இப்போ இயேசு சொந்த ஊருக்கு வருகிறார். பிடிச்சவங்க இருக்கிறனால வந்தாரா, பிடிக்காத இருக்கிறனால வந்தாரா, அது அல்ல. இயேசு சொந்த ஊருக்கு வருகிறார் நீண்ட நாள் கழித்து. இயேசுனுடைய பெயர் நிறைய இடங்கள்ல, மிக குறிப்பாக கப்பர்நாகும் இந்த இடங்களை ரொம்ப பிரபலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார் இயேசு. எல்லாரும் அவரை பற்றி பேசுகிறாங்க, அவருடைய புதுமைகளை பற்றி பேசுகிறாங்க. இப்போ தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். வழக்கமாக நாம் சொந்த ஊருக்கு போன உடனே என்ன செய்வோம்? சொந்த ஊருக்கு போன உடனே நமக்கு தெரிந்தவர்களை எல்லாம் சந்திப்போம் இல்லையா? நம்ம வீட்டுக்கு நம்முடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள் எல்லாரையும் போய் சந்திப்போம். அடிக்கடி போயிட்டு வந்தால் அதெல்லாம் நடக்காது. ரொம்ப வருஷத்துக்கு போ பின்ன போகும்போது அதை நாம் செய்வோம். இயேசு நிறைய ஆண்டுகளுக்கு பின்னாடி வருகிறார். வந்துட்டு மத்தேயு நற்செய்தியாளர் சொல்றாரு, அவர் தொழுகை கூடத்துக்கு சென்றார், தொழுகை கூடத்துக்கு போனார். மரியானுடைய வீட்டுக்கு போனதாக சொல்றார். தொழுகை வீட்டுக்கு, தொழுகை கூடத்துக்கு போனார். அங்கே இறை வார்த்தை வாசித்தார். வாசித்த பின்பு அவர் அதை அவர்களுக்கு கற்பித்தார். முதல் நிகழ்வு அதுதான். சொந்த ஊருக்கு போயிட்டு அம்மாவை பார்க்கல, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கல. அவர் முதல்ல போனது எங்க அப்படின்னா கடவுளுடைய ஆலயத்துக்கு. தொழுகை கூடம்தான் அவங்களுக்கு கோவில். இது போல கோவில்லாம் கிடையாது. தொழுகை கூடம்தான் அவங்களுக்கு கோவிலாக வச்சிருந்தாங்க. அப்போ கடவுள் ஆண்டவர் இயேசு நீண்ட நாள் கழித்து தன்னுடைய ஊருக்கு போகிறார். முதல் காரியமாக அவர் யாரை போய் சந்திக்கிறார் என்றால் கடவுளுடைய இல்லத்தை போய் சந்திக்கிறார். தன்னுடைய முதல் பணியாக, தன்னுடைய முதல் வேலையாக, முதல் நபராக யாரை வைத்தார் என்றால் கடவுளையும் கடவுளுடைய பணியும் வைக்கிறார். பிரியமான, இங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முதல் செய்தி என்னன்னா, நம்ம ஊருக்கு போன உடனே முதல்ல கோயிலை போய் பார்க்கணும் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. முதல்ல போய் பங்கு சாமியாரை பார்க்கணும், கோயிலை பார்க்கணும், கோயிலை போய் ஜெபம் பண்ணணும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. அங்கிருந்து ஒரு செய்தியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில எந்த இடத்தில் இருக்கிறார்? கடவுளுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய இடம் எது?
எனக்கு நிறைய தடவை வீடுகளை சந்திக்கிற போது நீங்கள் ஏன் கோயிலுக்கு வர மாட்டீங்க, அல்லது இன்னைக்கு ஏன் கோயிலுக்கு வரல அப்படி கேட்கிற போது நிறைய தடவை இந்த ஒரு வாக்கியத்தை, இந்த ஒரு ரீசன், இந்த ஒரு காரணத்தை நான் சொல்லி சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறேன். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அதனால பூசைக்கு போகலை. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அதனால பூசைக்கு போகல. உண்மையாக பல சமயத்தில் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் நம்ம பூசைக்கு போ போகாமல் கெஸ்ட்டை கவனிக்கிறோம். இப்போது இது எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? உங்கள் வாழ்க்கையில் யார் முக்கியம்? நான் சாதாரண நாட்கள் பூசையை பற்றி பேசலை, ஞாயிற்றுக்கிழமை பூசையை பற்றி பேசுகிறேன். கெஸ்ட்டு வந்ததுனால நான் பூசைக்கு வரலை என்று சொல்கிற போது நாம் யாருக்கு முதன்மை கொடுக்கிறோம்? இன்றைக்கே உங்கள் பிள்ளைகளை மறைக்கல்விக்கு அனுப்பலை அப்படின்னா சொல்கிறோம், அவர்கள் இந்த டியூஷனுக்கு போய்க்கிறாங்க, அந்த கிளாஸுக்கு போய்க்கிறாங்க, அந்த ட்ரைனிங் போய்க்கிறாங்க. கடவுளை நாம் இங்கே வைக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு அவர் கடவுளாக இருந்தாலும் அவர் இறைமகனாக இருந்தாலும் தன் சொந்த ஊருக்கு போயிட்டு முதல்ல அவர் செஞ்ச வேலை கடவுளுடைய இல்லத்துக்கு போகிறார். அது ஓய்வு நாள், எனவே இறை வார்த்தை படிக்கிறார், அதை மக்களுக்கு போதிக்கிறார். What is the priority in your life? Otherwise, who is the person in your life is very important. யாரை உங்களுடைய வாழ்க்கை மையப்படுத்தி இருக்கிறது? உங்க குடும்பம் யாரை மையப்படுத்தி இருக்கிறது? நாம் இறை வார்த்தை வாசிப்போம். திருப்பாடல்ல, கடவுளுடைய இல்லத்தில் இருப்பது காட்டிலும் வேற்று இல்லத்தில் இருப்பதை காட்டிலும் கடவுளுடைய இல்லத்தில் ஒரு நாள் இருப்பது மேலானது. ஆயிரம் நாட்கள் நான் வேற்றிடங்களில் இருப்பதை காட்டிலும் கடவுளுடைய இல்லத்தில் ஒரு நாள் இருப்பது மேன்மையானது. ஸோ இதெல்லாம் இந்த வா இறை வார்த்தையெல்லாம் சும்மா தானாக வந்துடலை. தாவீது சும்மா அப்படியே தானாக பேசியிருக்க மாட்டார். அவர் எவ்வளோ பெரிய மாளிகை இருந்திருக்கும், எவ்வளோ பெரிய அரண்மனை இருந்திருக்கும், எவ்வளோ பெரிய என்டர்டெயின்மெண்ட் இருந்திருக்கும், அந்த அரண்மனையில் எவ்வளவு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அவர் சொல்றாரு, இந்த அரண்மனையில் இருக்கிற ஆயிரம் நாட்களை விட ஆண்டோட இல்லத்துல ஒரு மணி நேரம் இருப்பது, ஒரு நாள் இருப்பது எனக்கு மேலானதா படுது. புரிஞ்சுக்கிட்டாரு. பணம் சந்தோஷம் கொடுக்கல, இந்த பதவி சந்தோஷம் கொடுக்கல, இந்த பெருமையெல்லாம் சந்தோஷம் கொடுக்கல, இந்த அரச பதவியெல்லாம் சந்தோஷம் கொடுக்கல, அந்த மனுஷன் தான், அந்த ஆண்டவர் தான் எனக்கு சந்தோஷம் கொடுப்பார் என்று தாவீது புரிந்து கொண்டதுனால தான் சொல்றாரு, இந்த அரண்மனையில ஆயிரம் வருஷம் ஆயிரம் நாள் இருக்கிறத காட்டிலும் அந்த தேவனுடைய பக்கத்துல, அந்த ஆண்டவருடைய பக்கத்துல அந்த ஒரு நாள் இருக்கிறதா எனக்கு மனசு நிம்மதி கொடுக்குது.
பிரியமானவர்களே, கெஸ்ட்டு வரணும், அவங்கள கவனிக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பொழுதுபோக்குகளுக்கு போகணும், என்டர்டெயின்மெண்ட் வேணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், எல்லாம் தேவைதான். நான் வேண்டாம் என்று சொல்லலை. ஆனால் கடவுளுக்கு எந்த இடத்துல நீங்கள் வைக்கிறீர்கள்? முதல் இடம் யாருக்கு, ரெண்டாவது இடம் யாருக்கு, மூன்றாவது இடம் யாருக்கு, கடவுளுக்கு எந்த இடம் இருக்கிறது? இன்றைக்கு ஆண்டவர் இயேசு எனக்கு முதலிடம் என் தகப்பன், என் தா என்னுடைய ஆண்டவர் தொழுகை கூடம் தான் எனக்கு முதல்ல என்று முதல்ல வைக்கிறார். ரெண்டாவது சிந்தனை இன்றைய வாசகத்துல ரெண்டாவது கருத்து என்னவா பார்க்கிறேன். இயேசு போனாரு, படிச்சாரு, படிச்சு மறைநூல் அதெல்லாம் கற்பித்தார். இப்ப இயேசு பத்தி அவங்க சொல்லக்கூடிய கமெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க? ஒரு ஆறு விஷயத்த சொல்றாங்க. ஒன்று, எங்கிருந்து இந்த ஞானம் வந்தது? முதல் கமெண்ட், எங்கிருந்து இவருக்கு இவ்வளவு நாலேஜ், இவ்வளவு விஸ்டம் வந்துச்சு? ஒன்று. ரெண்டாவது, இந்த வல்ல செயல்கள் எப்படி செய்கிறார், இந்த அற்புதங்கள் எல்லாம் எப்படி செய்கிறார்? ரெண்டாவது. மூன்றாவது, இவர் தாய் மரியா அல்லவா, மரியா என்பதுதானே. நான்காவது, யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா, அவருடைய ரிலேஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஐந்தாவது, இவருடைய சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா, கோ சிஸ்டர்ஸ் எல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா. பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? இந்த வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? பிரியமானவர்களே, ஒருவர் யூத சமூகத்தில் ரொம்ப அறிவோடு, ஆற்றலோடு, ஞானத்தோடு மறைநூலை பற்றி போதிக்கணும் அப்படின்னா அவங்க எருசலேமில் போய் கற்க வேண்டும். எருசலேமில் தான் தலைமை குருக்கள் இருக்கிறார்கள், மறைநூல் அறிஞர்கள் இருக்கிறார்கள், அங்கேதான் சதுசேயர்கள் பரிசேயர்கள் இருக்கிறார்கள். அறிவின் இருப்பிடம் எருசலேம். ஆனா இவர் நாசரத்தை சேர்ந்தவர், எருசலேமை சேர்ந்தவர் அல்ல. அப்போ இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது, இந்த வல்ல செயல் வந்தது என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதில் தப்பெல்லாம் கிடையாது. நம்ம ஊரை சார்ந்தவன் எப்படி பேசுறான் பார்த்தீங்களா என்று அவர்கள் இயேசுவை குறித்து இந்த கமெண்ட்ஸ் கொடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, அதுக்கு பின்பாக இயேசுவை அவர்கள் லூக்கா நற்செய்தியின்படி பார்க்கிற போது அந்த தொழுகை கூடத்திலிருந்து இழுத்து சென்றார்கள். மலை மீது சென்று அவரை தள்ளிவிட பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி லூக்கா நற்செய்தியில இந்த பகுதியிலே வாசிப்போம். மத்தேயு நற்செய்தி அது கொடுக்கல. நம்ம யோசிப்போம், இயேசு இங்க என்ன தப்பு பண்ணாரு? படிச்சாரு, வாசகத்தை படிச்சாரு, கற்பித்தார், முடிஞ்சிச்சு. சொந்த ஊர் மக்கள் இயேசுவை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அல்லது காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு, என்ன தப்பு பண்ணிட்டார்? பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தி ரொம்ப அழகா சொல்லுவாரு. இதெல்லாம் சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டில் இருந்து ரெண்டு கருத்தை, ரெண்டு வசனத்தை அங்கு வைப்பார். நாமானை பத்தி பேசுவார். நாமான் தொழுநோய் பிடித்தவனா இருப்பான். அவன் குணமான அந்த விஷயத்தை பத்தி பேசுவார். ஆண்டவர் அவனை குணப்படுத்தினார். சாரிபாத்து பெண், அவளை பற்றி பேசுவார். சாரிபாத்து பெண்ணிடம்தான் இறைவாக்கினர் அனுப்பப்பட்டார். பஞ்சம் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, ரெண்டு பேரும் யூதர்கள் கிடையாது, பிற இனத்தவர். கடவுள் அவங்களுக்கு தான் உதவி பண்ணாரு. அதை இயேசு அங்க சொல்ல வருவார். இப்போ இதை கேட்ட உடனே தான் சொந்த ஊர் மக்கள், யூத மக்களுக்கு கோபம் வருது. இயேசு என்ன சொல்ல வந்தாரு? அந்த நாமானுக்கு உதவி செஞ்சாரு, மற்ற யாருக்கும் உதவி செய்யல. சாரிபாத்து பெண்ணுக்கு உதவி செஞ்சாரு, மற்ற யாருக்கும் உதவி செய்யல அப்படி சொல்லிக்கிற போது இன்டைரக்டா என்ன சொல்றாரு? இந்த யூத மக்கள் அல்லாத இந்த சாரிபாத்து பெண்ணும் நாமானும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவங்க தான், அவங்களும் கடவுளுடைய மக்கள் தான் என்பதை சொல்றார். இதைத்தான் அந்த யூத மக்கள் ஏத்துக்கல. பிற இனத்தார் மக்களையும் எங்களையும் ஒன்னா வச்சு பேசுவியா? அவங்களும் நாங்களும் ஒன்னா, அல்லது அவங்க மேலானவங்களா நாங்க கீழானவங்களா? யூத மக்களுக்கு உதவி செய்யல, சாரிபாத்து பெண்ணுக்கு உதவி செஞ்சா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? யூத மக்களுக்கு உதவி செய்யல, நாமானுக்கு உதவி செய்ய சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நீ என்ன சொல்ல வர? இது கோபம் அடைந்து தான் இயேசுவை அவர்கள் இழுத்துச் சென்றார்கள். பிரியமானவர்களே, இங்க நாம இயேசு சொல்றார், சொந்த ஊரில் இறைவாக்கினர்களுக்கு மதிப்பு இல்லை. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இங்க நாம் எடுத்துக்க வேண்டிய செய்தி என்னன்னா, கடவுள் எல்லாரையும் தன்னுடைய மக்களா பாவிக்கிறார். எல்லாரையும் தன்னுடைய மக்களை பாவிக்கிறார். சாரிபாத்து பெண்ணும் என்னுடைய மகள் தான், நாமானும் என்னுடைய மகள் தான், நீங்களும் என்னுடைய மக்கள் தான். ஆனா நீங்க தான் இவங்க இது, அவங்க அது, அவங்க அதுன்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு பல்வேறு வட்டத்துக்குள்ள மக்களை வச்சு நம்ம பார்க்கிறோம். அவன் ஏழை, அவன் அந்த ஜாதி, அவன் அந்த மொழி, அவன் அந்த பகுதியை சார்ந்தவன், இந்த பகுதியை சார்ந்தவன். கடவுளை நாம எப்படி பார்த்திருக்கிறோம்? உண்மையிலே கடவுளை கடவுளா பார்க்கிறவன் இதெல்லாம் பார்ப்பானா? கடவுளை கடவுளாக பார்க்கிறவர் எல்லா மக்களையும் சமமாகத்தானே பார்க்க முடியும். ஏசு அதான் இங்க பண்றார். நாமானையும் தன்னுடைய பிள்ளையா பார்க்கிறார், சாரிபாத்தையும் பெண்ணையும் தன்னுடைய பிள்ளையா பார்க்கிறார், எல்லாரையும் தன்னுடைய பிள்ளையா பார்க்கிறார். இதுதான் கடவுள். கடவுளை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க அவங்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கும். நாம இன்னும் இந்த இந்த உலகத்தினுடைய காரியங்களை பார்த்து அப்படியா மக்களை நம்ம ட்ரீட் பண்றோம் அப்படின்னா, இன்னும் நான் கடவுளை சரியாக புரிஞ்சிக்கல, அல்லது கடவுளை சரியா நான் நம்பலன்னு அர்த்தம்.
கடவுளுடைய மைண்டுக்குள்ளே நான் போகலை, என் மைண்டுக்குள்ளே கடவுளை வந்து திணிக்கிறேன். நான் எப்படி சிந்திக்கிறேனோ அப்படிதான் நான் கடவுளை பார்ப்பேன். என்னுடைய மனநிலை எப்படி இருக்கோ அப்படிதான் நான் கடவுளை வச்சு நான் கும்பிடுவேன். நான் ஜாதியை பார்க்கிறேன், அதான் என் மனநிலை, அப்படிதான் என் கடவுளை நானும் உருவகம் பண்ணிப்பேன். நான் ஏழைகளை பார்த்து இப்படிதான் நான் பார்க்கிறேன் அப்படின்னா கடவுளையும் நான் அப்படிதான் வச்சிருக்கிறேன். கடவுள் எல்லாரையும் பொதுவா பார்க்கிறார், எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று கடவுள் பார்க்கிறார் அப்படின்ட்டு நான் அந்த கடவுளை நான் நம்பினா நானும் எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பேன். இப்ப மனசாட்சி தொட்டு சொல்லுவோம், நாம் அப்படிப்பட்ட கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? எல்லாரையும் பொதுவாக பார்க்கக்கூடிய அந்த கடவுளை தான் நான் வழிபடுகிறேனா? அந்த கடவுளை தான் நான் நம்புகிறேனா? எல்லாரும் சமம் என்கிற அந்த தெய்வத்தை தான் என்னுடைய தெய்வமாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேனா? அப்படி என்றால் நாம் யாரையும் பாகுபாடு பார்க்க மாட்டோம். நான் பாகுபாடு பார்க்கிறேன் என்றால் என் கடவுளை இன்னும் நான் சரியாக புரிஞ்சுக்கல. இதைத்தான் ஆண்டவர் சொல்றார் இயேசு. ஆனா யூத மக்கள் இதை ஏத்துக்க முடியல. நாங்க யூதர்கள், அவங்களும் நாங்கள் சமமாக்க மாட்டோம். இதைத்தான் இயேசு சொன்னாரு. அவர் என்ன பண்ணாங்க? கொண்டு போய் மலை மேலிருந்து தள்ளிவிட நினைச்சாங்க. பிரியமான, இன்றைக்கு நாம் இயேசு மலை மேலிருந்து தள்ளிவிட எல்லாம் முடியாது. ஆனால் இயேசுவுக்கு விரோதமாக நாம் அதே பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். We are seeing the discrimination. Discrimination. என்ன தமிழில் சொல்லுது? வேற்றுமை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கடவுளுக்கு பிடிக்காத ஒரு காரியம் வேற்றுமை பார்ப்பது. இதுதான் இன்னைக்கு ரெண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, பிரியமானவர்களே, இயேசு சொல்றாரு, சொந்த ஊரில இறைவாக்கினர்களுக்கு மதிப்பு இல்லை. அதோடு இயேசு முடிச்சிட்டாரு. அதுக்கடுத்து மத்தேயு சொல்றாரு, அதனால் அங்கு அவர் அவர்களிடம் நம்பிக்கையின்மை கண்டு எந்த புதுமையும் செய்யல. இந்த ரெண்டுத்தையும் நான் ஒன்னா சேர்த்து ஒரு செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். அவங்களிடம் நம்பிக்கை இல்லை, சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு இல்லை, சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பு கொடுக்கல. பிரியமானவர்களே, அவர்களிடம் நம்பிக்கை இல்லை, இறைவாக்கினர்களுக்கு மதிப்பு கொடுக்கல. நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, யார் கடவுளை நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அடுத்தவர்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருப்பார்கள். யார் கடவுளை நம்பலையோ, கடவுளை ரொம்ப ஆழமா நம்பலையோ, அவர்கள் மனிதர்களை மதிப்பதில்லை. அங்க இறைவாக்கினருக்கு மதிப்பு கொடுக்கல, ஏன்னா அவங்க கடவுளையே நம்பல. கடவுளை நம்பாதவன் இறைவாக்கினர்களுக்கு எப்படி மதிப்பு கொடுப்பான்? கடவுளுடைய செய்தியை கொடுப்பவனுக்கு எப்படி நம்பிக்கை கொடுப்பான்? இன்றைக்கு நாம் அடுத்தவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய மனசுல என்ன இருக்கணும் தெரியுங்களா? நாம் கடவுள் மேல நம்பிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களை காயப்படுத்துவாங்க, அடுத்தவர்களை வேதனைப்படுத்துவாங்க, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துவாங்க, அவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. சமீபத்தில் நடந்த இரு கன்னியர்களுடைய கைது, இரு கன்னியர்களுடைய அருட்சகர்களுடைய கைது. அவர்கள் உண்மையிலே கடவுள் என்ற ஒருவரை நம்பினால், அது எந்த கடவுளாக இருக்கட்டும், கடவுள் என்று ஒருவரை நம்பினால் அவர்கள் அநியாயமாக வீணாக பொய் வழக்குகளை தொடுத்திருக்க முடியாது. அவர்கள் நம்புகிற கடவுள் ஜாதி வெறி பிடிச்ச கடவுள். அதனால் தான் இந்த கடவுளுடைய பணியை செய்யக்கூடியவர்களுடைய பணியை தடுக்க முடிகிறது. ஒருவேளை உண்மையாகவே கடவுள் யார் என்பதை அவர்கள் தெரிந்திருந்தால், உண்மையான கடவுள் யார் என்பது புரிந்திருந்தால், எந்த கடவுளும் அன்புக்கு விரோதமாக ஒரு கடவுளும் செய்ய மாட்டார் என்ற கடவுளுடைய essence, the essence of God, அந்த கடவுளுடைய சாரத்தை அது எந்த மதத்தில் இருந்தும் புரிந்து கொண்டு இருந்தால், இப்படிப்பட்ட காரியங்களில் பொய் வழக்கை போட்டு அவமரியாதை செய்து பெயர் கெடுத்து, இரு கண்ணீருடைய பெயரை கெடுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி காவல் நிலையத்தில் வைத்து அடுத்தவருடைய மானத்தை அடுத்தவருடைய நற்பெயரை கெடுக்க மாட்டார்கள். பிரியமானவர்களே, அது பாலிடிக்ஸ். இன்னைக்கு நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் நாம் எப்படி அடுத்தவர்களை அவமானப்படுத்த முடியும்? நான் வெளியே கூட சொல்ல, பிள்ளைகள் எப்படி தாய் தந்தை அவமானப்படுத்த முடியும்? இளைஞர்கள் எப்படி பெரியவர்களை அவமானப்படுத்த முடியும்? அவமானப்படுத்துவதற்கும் அவமரியாதை செய்வதற்கும் கடவுளை நம்புவதற்கும் தொடர்பு இருக்கிறது. ரெண்டும் சப்ஜெக்ட் என்டிட்டி கிடையாது. நான் ஒரு மதிக்கிறேன் என்றால் it shows how much I believe my God. நான் ஒரு இடம் மதிப்பு காட்டுவதில் இருந்து நீ எந்த அளவுக்கு கடவுளுக்கு மரியாதை நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது புறப்படும். இன்னைக்கு எத்தனை பேர் கடவுளை நான் நம்புறேன், கடவுளுடைய இறை வார்த்தை பேசக்கூடிய குருக்கள், துறவிகள், ஈவன் பொதுநிலையினர், அவளை பற்றி அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கிறோம். இறை ஊழியர்களுக்கு நாம் உதவியாக இருக்கிறோம். இறை ஊழியர்களை பற்றி அவதூறு பேசாமல் இருக்கிறோம். இறை ஊழியர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறோம். இறை ஊழியர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம். இறை ஊழியர்களுக்கு அவர் எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு உதவியாக இருக்கிறோம். கடவுளை நம்புவோம். இறை ஊழியர்களை நான் அன்பு செய்ய மாட்டேன். இறை ஊழியர்களை பற்றி நான் தப்பா பேசுவேன். இறை ஊழியர்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். இறை ஊழியர்களுக்கு நான் முட்டுக்கட்டையாக இருப்பேன். இது கடவுளை நம்புவதல்ல. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், சொந்த ஊரில் இறைவாக்கிற்கு மதிப்பு இல்லை. ஏன்னா அங்கு அவர்கள் கடவுளை நம்பவில்லை, அதனால் அருமடையாளம் செய்யலை. ஆக நான் கடவுளை நம்புகிறேன் என்றால் அடுத்தவர்களை மதிப்பு கொடுக்கிறவனாக நான் இருக்க வேண்டும்.